ஹாய், வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பதிவு. நேற்றுக்கு ஆடி தபசு இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக சங்கரன் கோவிலில் நடந்திருக்கும். நான் நேற்றுக்கே போடணும்னு நினச்சேன், சாரி போட முடியல. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஓகே, என்னுடைய இந்த வேதிகை சேனலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஊக்கமளித்து வருவது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல ஒரு சின்ன ஆடித்தபசை பற்றி ஒரு பாட்டு பாடிட்டு அதோட விஷயத்தை சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியவே இல்லை சங்கரன் கோவிலில் ஏன் ஆடித்தபசு பண்ணுறா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதனால தான் அது சின்ன கதையாக உங்களுக்கு நான் சொல்லலாம்னு வந்திருக்கேன். ஓகேயா? ஆடி தபசினிலே அம்பாளை தரிசிக்க ஆயிரம் கண் வேண்டுமே, 10,000 கண் வேண்டுமே, 10,000 கண் வேண்டுமே. ஆடி தபசினிலே முத்து மூக்குத்தி மின்ன அம்மன் முன்காதில் தோட செய்ய, முத்து மூக்குத்தி மின்ன அம்மன் முன்காதில் தோட செய்ய, நெற்றி வேர்வை சீதர அம்மன் நெற்றி வேர்வை சீதர அம்மன் நெற்றி வேர்வை சீதர ஆடி தவசினிலே அம்பாளை தரிசிக்க ஆயிரம் கண் வேண்டுமே, 10,000 கண் வேண்டுமே, 10,000 கண் வேண்டுமே. ஆடி தபசினிலே சங்கரனார் கோயிலிலே சிவசங்கரனும் கோமதியும், சங்கரனார் கோயிலிலே சிவசங்கரனும் கோமதியும் சேர்ந்து குழுவிருக்க அம்மன் சேர்ந்து கொலு இருக்க அம்மன் சேர்ந்து கொலு இருக்க ஆடி தபசினிலே அம்பாளை தரிசிக்க ஆயிரம் கண் வேண்டுமே, 10,000 கண் வேண்டுமே, 10,000 கண் வேண்டுமே ஆடி தபசினிலே. ஆடி தபசு அம்பாள் வந்து நமக்காக தவம் இருக்கா. அதை பார்க்கறதுக்கு 1000 கண் போதாதான், 11,000 கண் வேணும்னு பாட்டு இந்த பாட்டில். சரி, இந்த ஆடி தபசு தபசுங்கிறாள் எதுக்கு அம்பாள் வந்து ஒத்த காலில் வந்து நின்றுட்டு தவம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன புராண கதை இருக்குது. என்ன கதைன்னு பார்த்தோன்னா, சங்கன் பதுமன் ரெண்டு, அதாவது நாகர்கள். அந்த சங்கன்கிறவர் வந்து சிவபக்தர், பதுமன்கிறவர் விஷ்ணு பக்தர். இவா ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் சாமி பெருசு ஓன் சாமி பெருசு, இல்லை இல்லை சிவன் தான் பெருசு, இல்லை இல்லை விஷ்ணு தான் பெருசு, சண்டை வந்துடுது. ஏன் நம்மளும் கூட சண்டை போட்டுக்கணும், வா நம்ம பார்வதிகிட்டே போய் கேட்டுடலான்னு ரெண்டு போகிறதுங்க. பார்வதிகிட்ட போய் கேட்குற போது பார்வதி தேவி சொல்கிறா, சண்டை போட்டுக்காதீங்கோ, இரு, இதுக்கு ஒரு தெளிவு, ரெண்டு பேரும் ஒன்று தான், ஆனால் அது எப்படி தெரிய வைக்கிறதுங்கிறது நான் சொல்கிறேன், நான் போய் ஈஸ்வரன்ட்ட போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போய் கேட்குறான். ஈஸ்வரன் என்ன சொல்கிறாருன்னா, சிவன், நீங்கள் வந்து அப்படிலாம் ஈஸியாலாம் சொல்ல முடியாது, நீ போய் தவம் இரு, அப்போ தான் அதுக்கு சங்கரனும் ஹரியும், அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்றா, இருவரும் ஒருவரே. ஆனால் நம்ம எல்லாமே சொல்லுவோம், ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண் அப்படிங்கிறது பழமொழிலாம் இருக்குது. அதை வந்து தெளிவு வைக்கிறதுக்காக நீ போய் தவம் இருந்துக்கோ போ அப்படின்னு சொல்கிறான். நான் எங்கே போய் தவம் இருப்பேன்னு கேட்குறான் அம்பாள். போய் புன்னை மரத்தடியில் நிறையா முனிவர்கள்லாம் தவம் இருக்கா, அங்கே போய் தவம் இரு சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அம்மா கூடவே இந்த பார்வதியோட தோழியர்லாமும் கூடவே போகிறான். போனவுடனே அங்கே தவம் இருக்கிறபோது அந்த தோழியர்கள்லாம் அப்படியே பசுக்களாக மாறி விடுறது. பசுக்களாக மாறி தவம் இருக்குது. கோ இந்த அம்மாவுக்கு மதி போன்ற முகம், அதனால தான் கோமதின்னு அங்கே அந்த அம்பாளுக்கு பேர் கோமதி. சரியா? தவம் இருக்கா. தவம் இருந்தவொடனேயும் ஈசனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆஹா சரி, நம்ம போய் நம்ம இனிமேல் தரிசனம் கொடுக்குற நேரம் வந்து நாள் வந்துடுது. அதாவது இவர் சொல்லியிருக்கார், ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நான் வருவேன், காட்சி தருவேன்னு சொல்லியிருக்கார் அவரே. அதனால் அந்த நேரத்துக்கு வரார். வந்த உடனேயும் எப்படி வர்றாருன்னா, ஒரு பக்கம் சிவப்பா, ஒரு பக்கம் கருப்பா, சரியா? ஒரு பக்கம் ஜடாமுடி மழு இதெல்லாம், அந்த பக்கம் பார்த்தா மகர குண்டலம் பீதாம்பரம் மகுடம் எல்லாம் இந்த பக்கம், சரியா? ஒரு பக்கம் பார்த்தா ருத்ராட்ச மாலை, ஒரு பக்கம் பார்த்தா துளசி மாலை. இப்படி வந்து ஹரியும் ஹரனுமாக ரெண்டு பேருமா வரா, சிவனும் விஷ்ணுமா. உடனே எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த ரெண்டு பேர் இருக்கா பாரு, சண்டை போட்டாங்க பார்த்தீங்களா, பதுமனும் சங்கனும். அவன் என்ன பண்ணுறான், சங்கங்கிறவன் வந்து விஷ்ணு கிட்டக்க போய் நின்றுட்டு கொடையை பிடிச்சிட்டு இருக்கார். பதுமன்கிறவர் சிவன் கிட்டக்க நின்று கொடை, இப்படி ஒரு காட்சியாக காட்சி தரா. உடனே ரொம்ப சந்தோஷமாயிருது எல்லாருக்கும். என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சிவன். அம்பாள் சொல்கிறா, எனக்கு நீங்கள் வந்து பழைய உருவில் வந்து இங்கே வந்து நான் ஆவுடை நாயகியாக இருக்கேன், ஊசி மேலே நின்று தவம் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே வந்து நீங்கள் என்னோட ஐக்கியமாகணும் அப்படின்ன உடனேயும் அங்கே சிவன் வந்து பார்வதியோட ஐக்கியமாகிறார், கோமதி சங்கரராக ஆகிறார் அங்கே. அதான் விஷயம். சரியா? இந்த கோவில் என்ன ஒரு புனிதம் அப்படின்னா, இவ அந்த திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேருந்தே எல்லோரும் 101 சுற்று ஆரம்பிக்கிற போதே கொடிமரம் தூக்கி ஏற்றினோடனே 101 சுற்று, 501 சுற்று, ஆடி சுற்றுனே பேர், அது பேர் 1001 சுற்றுன்னு சுற்றி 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 வருவாளாம். என்ன வேண்டினாலும் கிடைக்குமா அம்பாள்கிட்ட. அந்த நேரத்தில் அம்பாள் தவம் இருக்கிறபோது அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அம்பாளுக்கு கால்வழி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் சுற்றுவாளாம். அந்த கால்வழி எங்களுக்கு கொடுன்னு வேண்டிய எவ்வளோ ஒரு பக்தி பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அதிசயம் இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு புத்து இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சங்கனும் பதுமனும் பாம்பர்கள் தானே, பாம்பு தானே அதுக்கெல்லாம் தெய்வங்கள் தான், நாக தெய்வங்கள் தானே. அவனை அந்த புத்து மண் எடுத்து கொடுப்பா. அந்த புத்து மண் தான் நீரில் கரைச்சி கொடுக்குற போது எல்லாம் அதை சிவன்கிட்ட வச்சு கொடுக்குற போது, சங்கரன்ட்ட வச்சு கொடுக்குற போது எல்லா வியாதியுமே பேடுறதான். எவ்வளோ ஒரு அருமை பாருங்க. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஆடி தபசு ஆடி தபசுன்னு போய் பாப்பாவில் வேண்டி அந்த கதையெல்லாம் வந்து ஊன்றியவா கேட்கறதில்ல. ஆனால் இந்த மாதிரி ஒரு வலைவொலியில் போடுறம்போது எல்லோரும் கேட்பாங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் இறக்குறேன். இந்த மாதிரி விஷயத்தை சொல்லி பார்க்கட்டும் எல்லாருங்கிறதுக்காக. சரியா? இது வந்து இந்த கோவிலில் வந்து கோமதி சங்கரராக காட்சியளிக்கிறார். அம்பாள் வந்து அவ்வளவு எல்லாருக்கும் எல்லாம் தந்து எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்து இந்த உலக மக்கள் உய்யும் பொருட்டு அங்கே வந்து காட்சி தரா அப்படிங்கிறது தான் இந்த புராண கதை. இதில் வந்து மெயினாக வந்து ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிற ஐதீகத்தை மக்கள் தெரியணும். பதுமன் சங்கனுக்கு தெரியறதை விட மக்களுக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மெயினாகவே இந்த கதையை இப்போ நான் சொல்கிறேன். அதனால் ஏன் சாமி பெருசு ஓ சாமி பெருசுங்காமல் ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிறத மனசில் வச்சுட்டு அந்த சுவாமியை வழிபடுவோம் நம்ம அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலுமே பார்த்தேன்னா எந்த கோவிலில் போனாலுமே ஒரு ஒரு கதை இருக்குது. இதெல்லாம் ஒரு நம்மளுடைய இந்து மதத்தில், அதுவும் நம்ம தமிழக கோவிலெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, நிறையா இருக்குது கோவில்கள்லாம். அந்த ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு கதைங்கிற போது அதெல்லாம் நம்ம கேட்குற போதும் நம்ம சொல்கிற போதெல்லாம் நம்மள அறியாமையே நம்மளுக்கு மேலும் மேலும் பக்தி வளருங்கிறத உறுதியாக இருக்குது. அதனால் நேயர்களே எல்லாரும் நீங்கள்லாம் இந்த கோவிலுக்கு போய் பாருங்கோ, கோமதி சங்கரை பாருங்கோ. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பதிவு எனக்கு. உங்களுக்கும் இந்த பதிவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பண்ணாதவா பண்ணுங்கோ, கொண்டு போய் எல்லாத்தையும் சேருங்கோ. நன்றி, வணக்கம். Thank you.